துந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒருவரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒருவரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒருவரம் தா தா தா. கொல்ல கொல்லனே வா வா வா, குண்டு வயிரனே வா வா வா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒருவரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே, எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெறவே வரம் தா தா தா. நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெறவே வரம் தா தா தா. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது அற்புதமாக 50க்கு மேற்பட்ட குழந்தைகள் மிக அருமையாக பாடிய 2 விநாயகர் நாமாவளிகள் மற்றும் நீங்களும் கேட்டு திருப்பி சொல்கிற மாதிரி விநாயகர் அகவல் பாடலும், அதைத் தொடர்ந்து விநாயகருடைய அனைத்து தீபாராதனை சோடச உபச்சாரத்துடைய அனைத்து தீபாராதனையும் நம்ம இந்த நல்ல நாளில் பார்த்து விநாயகரின் அருளை பெறலாம். என்ற முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
விநாயகோ விக்னராஜா தைமாதுரகணாதிபா.
கணபதி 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 பாளையம்மா. கணபதி குணபதி கஜபதி மம வரபதி சுரபதி பாளையம்மா. கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாளையம்மா. கணபதி பால கணபதி கணபதி மாதாபி கணபதி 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 குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாளையம்மா. கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாளையம்மா. வரபதி சுரபதி பாளையம்மா.
விநாயகர் அகவல். சீத கலப செந்தாமரைப்பூ பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேலை வயிறும் பெரும்பரக்கோடும் வேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும்
நாலிரு புயமும்
மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும்
மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும்
இரண்டு செவியும் இலகு முடியும்
திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான
கடந்த துரியமினான
அற்புதம் நின்ற கற்பக களிரே
அற்புதமிந்த கற்பக களிரே
முப்பழம் நுகரும் மூஷிக வாகன
முப்பழமுகரும் மூசிக வாகன
எப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி
இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி
தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி
தாயாய் எனக்கு தாயெழுந்தருளி
மாயா பிறவி மயக்கம் மறுத்து
மாயா பிறவி மயக்கம் மறுத்து
திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய்
திருந்திய முதலை எழுத்து தெளிவாய்
பொருந்தவை வந்து என் உளந்தனில் புகுந்து
ஒருதனை வந்தேன் புகுந்து
குருவடிவாகி குவலயம் தன்னில்
குருவடிவாகி குவளைய தன்னில்
திருவடி வைத்து திறம் இது பொருள் என
திருவடி வைத்து திறம் இது பொருளென
வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி
வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி
கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே
கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து
உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில்
உபட்டா உபதேசம் புகட்டியின் செவியில்
தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி
தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம்
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம்
இன்பொரு கருணையின் இனிதன கருளே
இன்பொரு கருணை இனிதனை கருளி
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து
இருவினை தன்னை அறிந்திரில் கடிந்து
இருவினை தன்னை அறிந்தருள் கடிந்து
தலமொரு நான்கும் தந்தன கருளே
தலமுறு நான்கும் தந்தன கருளி
மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்து
மலரொரு மூன்றே மயக்கம் மறுத்து
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால்
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால்
ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி
ஐம்புல கதவை அழைப்பது காட்டி.
ஆராதாரத்து அங்குச நிலையும்
ஆறாதாரத்து அங்குலை நிலையம்
பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே
பேராய் நிறுத்தி பேச்சுரை
இடை பிங்கலையின் எழுத்தறிவித்தே
இறைப்பின் கருவி நிறுத்தறிவித்து
கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி
கடையில்
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின்
மூன்று மண்டலத்தில் முட்டிய தோணி
நாஞ்செழு பாம்பில் நாவில் உணர்த்தே
நாலென்று பாவில் நாவில் உணர்த்தி
குண்டலி அதனில் கூடிய அசபை
குண்டலியதனில் கூடிய சபை
வெண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து
மந்திர வெளிப்படை உரைத்து
மூலாதாரத்து மூண்டலு கனலை
மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை
காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும்
அமுத நிலையம் ஆதித்தனியக்கம்
குமுத சகாயன் குணத்தையும் கூறி
குமுத சகாயன் குணத்தையும் கூறி
இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும்
இடைச்சக்கரத்தின் நீரட்டு நிலையம்
உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி
உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி
சண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷமும்
சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும்
என் முகமாக இனிதென கருளே
என் முகமாக இனிதென கருளி
புரியட்ட காயம் புலப்பட எனக்கு
புரியட்ட காயம் புலப்பட எனக்கு
தெரியட்டு நிலையை தரிசனப்படுத்தி
காட்டி
கருத்தினில் கபல வாயில் காட்டி
கருத்தினில் கபல வாயில் காட்டி
இருத்தி முத்தி இனிதன கருளி
இறுதி முக்தி இனிதென கருதி
என்னை அறிவித்து எனக்கருள் செய்தே
என்னை அறிவித்து எனக்கருள் செய்து
முன்னை வினையின் முதலை களைந்து
முன்னை வினையே முதலை களைந்து
வாக்கும் மனமும் இல்ல மனோலயம்
வாக்கும் மனமும் இல்ல மனோலயம்
தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து
தேக்கிய என்ற சிந்தை தெளிவித்து
இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன
இருபது இரண்டு
அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில்.
அருள் தரும் ஆனந்த அறிவுக்கு
எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து
எல்லையில்லா ஆனந்தமளித்து
அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி.
அல்லல் கலந்தே அருள்வழி காட்டி
சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி.
சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி
சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி.
சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி
அணுவிற்கு அணுவாய் அப்பாலு கப்பலாய்.
அணுவுக்கு அணுவாய் அப்பாலே அப்பாலாய்
கணுமுற்று நின்ற கரும்புள்ளை காட்டி.
கணுமுற்று நின்ற கரும்புள்ளை காட்டி
வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி.
வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி
கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி.
கோடும் தொண்டர் குழாத்துடன் கூட்டி
அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை
அந்த கருத்தின் அரும்பொருள் தன்னை
நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து.
நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து
தத்துவ நிலையை தந்தனையாண்ட
தத்துவ நிலையை தந்தனையாண்ட
வித்தக விநாயக விரை கழல் சரணே. தத்துவ நிலையை தந்தனையாண்ட
கண்டவனாம்
வித்தக விநாயக விரை கழல் சரணே.
வித்தக விநாயக வினகரி சரணே.
வித்தக விநாயக விரை கழல் சரணே.
வித்தக விநாயக வினகர சரணே.